இன்றைய தஃசீலிலே அல்லா தாலா இந்த குர் ஆன் அல்லாஹ் சொல்கிறான் இந்த குர் ஆன உங்களுக்கு இறக்கப்பட்ட இந்த குர் ஆன நாங்கள் மலைகளுக்கு இறக்கியிருந்தார் لو انزلنا هذا القران على جبل لرايته خاشعا متصدعا من خشية, الله من خشية الله وتلك الامثال وتلك الامثال نضربها نضربها للناس, للناس لعلهم يتفكرون هو الله الذي لا اله الا هو عالم الغيب والشهاده هو الرحمن الرحيم هو الله الذي هو الله الذي لا اله الا هو لا اله الا هو الملك الملك القدوس القدوس السلام المؤمن السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر العزيز الجبار المتكبر سبحان الله عما يشركون سبحان الله عما يشركون هو الله الخالق هو الله الخالق البارئ المصور له الاسماء الحسنى, له أسماء الحسنى يسبح له, يسبح له ما, في السماوات والأرض ما في السماوات والارض وهو العزيز الحكيم சூரத்துல் ஹஷருடைய கடைசி வசனங்கள் சென்ற தஃசீரில் நாங்கள் யகூதிகள் முனாஃபிக்கல் இவர்களை பற்றி அல்லாஹ் சொன்ன விடயத்தை பார்த்தோம் இன்றைய இன்றைய தஃசீலே அல்லாஹ் சுல்தானா இந்த குர்ஆன் அல்லாஹ் சொல்கிறான் இந்த குர் உங்களுக்கு இறக்கப்பட்ட இந்த குர் நாங்கள் மலைகளுக்கு இறக்கியிருந்தார் லராய் தஹூ நபியே நீங்கள் அந்த மலைகளை பார்த்திருப்பீர்கள் خاشعا متصدعاً من الله அல்லாஹுடைய பயத்தால் அந்த மலைகளெல்லாம் தூள் தூளாக வெடிப்பதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள் உங்களுக்கு இறக்கப்பட்ட இந்த குரானை நீங்கள் என்ன செஞ்சிட்டீங்க அது அப்படியே முதுகுக்கு பின்னால் போட்டுட்டீங்க நீங்க இந்த குரான கணக்கெடுக்க இல்லை இந்த குரான உங்களோட ஆயுள்ள ஒரு தடவையாவது நீங்க ஓதிப்பாக்கவும் யாரெல்லாம் இன்று கபருக்கு கொண்டிருக்காங்களோ அவர்களுடைய நிலைமை என்ன தெரியுமா அவங்க வாழ்க்கையில ஒரு தடவையாவது அல்லாஹ் என்ன பேசி இருக்கிறான் மைத்தான் கபருக்கு போய் சேர்ந்துட்டார் அவ்வளவு பேரும் நஷ்டவாளிகள் ஏன் அல்லாஹுடைய கலாம் இந்த குர்ஆங்க நீங்க விட்டாலும் அல்லாஹ் சொல்றார் நீங்க இந்த குர்ஆான கணக்கெடுக்காவிட்டாலும் இந்த குர்ஆனை நாங்க மலைகளுக்கு இறக்கி இருந்தால் ஜபல் என்றால் மலை அல்லாஹுடைய மனிதர்களை விட பெருமொரு படைப்பு தான் மலை சாதாரண படைப்பல்ல மலை இந்த மலைக்கு இறக்கி இருந்த உங்களுக்கு கொடுக்கப்பட்ட புத்திய நாங்கள் மலைக்கு கொடுத்து எல்லாமே கொடுத்திருந்தால் இந்த மலை அல்லாஹுடைய பயத்தால் தூள் தூளாக வெடிப்பதை நபியே நீங்கள் பார்த்திருக்கீங்க நியமிக்க சகோதரர்களே குர்ஆனுடைய ஆணுடைய பருமதி என்ன தற்காலத்தில் முஸ்லிம் சமூகத்துடைய அவள நிலையை பற்றி முழு இடங்கள்லையும் குரல் கொடுக்கிறாள் ஆனால் இன்னும் ஒரு முடிவும் ஒரு விடிவும் முஸ்லிம் சமூகத்துக்கு இல்லை என்ன காரணம் நோய் வந்திருக்குது மருந்த தேடணுமே தவிர நோயை பேசி திரிஞ்சி பிரயோஜனம் கிடையாது மருந்து சகோதரர்களே முஸ்லீம் சமூகத்துடைய எல்லோருமே குர்ஆன் ஆண் பக்கம் திரும்பவர் எல்லோரும் அஞ்சு பேர் பத்து பேர் நூறு பேர் இருநூறு பேர் இல்லை ஸ்ரீலங்காவில் பிரச்சினையா இந்தியாவில் பிரச்சினையா சிரியாவில் பிரச்சினையா சவுதியில் பிரச்சனையா எங்கு பிரச்சினையோ முடிவு ஒன்றுதான் எல்லோரும் ஆண் பக்கம் திரும்ப வேண்டும் அவ்வாறு திரும்பலேண்டு வைங்க யாரும் நினைக்கவானா கடைசி காலம் இது தச்ள் வரப்போகிறானோ தெரியாது மௌ ஜூஜ் வரப்போதோ தெரியாது தஜ்ஜால் எஜூஜ் ஜூஜை பார்க்காதீங்க சுபகு நேரத்துக்கு பள்ளிக்கு போய் பாருங்க எத்தனை முஸ்லீம் பள்ளியில் இருக்கிறார் அவ்வளோதான் நல்லாட உதவி மற்ற அவ்வளவு முசீபத்தும் லானத்தும் தான் அல்லாஹ் எவ்வளோ பொறுமையாக இருக்கிறார் அல்லாஹ் எவ்வளோ பொறுமையாக இருக்கிறார் அல்லாஹுடைய பொறுமையை சோதிக்க போயிடக்கூட குர்ஆன் பக்கம் திரும்புங்க அல்லாஹின் பக்கம் திரும்புங்க தௌபா செய்ங்க நல்ல முடிவுகள் வானத்திலிருந்து இருந்து தௌபா இல்ல குர்ஆன் பக்கம் திசை திருப்ப இல்ல சகோதரர்களே அல்லாஹ் அநியாயக்கார அரசர்களை முஸ்லிம் சமூகத்தின் மீது அல்லாஹ் சாட்டுவார் ஃபஸாமூஹும் சூ அல் அதாப் உங்களுக்கு வேதனை செய்ய ஆரம்பிப்பார்கள் நீங்க எவ்வளோ பதுவா செஞ்சாலும் அது மேலே போகாது மேலே போகாது எந்த ஊர்ல சகோதரர்களே குர்ஆன் நடைமுறையில் இருக்குது எந்த ஊர்ல எந்த நாட்டுல குர்ஆன் நடைமுறையில் இருக்குது ரெண்டு மூணு நாளைக்கு முன்னால பிரபலியமான முஸ்லிம் நாட்டில் மியூசிக்கல் ஷோ நடந்தது லட்சக்கணக்கான முஸ்லிம் பெண்கள் அதே இடத்துல பூமி சுழி வாங்கி இருந்தா நடந்திருக்கு அல்லா எவ்வளோ பொறுமையோடு இருந்திருக்கிறார் அல்லாஹ் எவ்வளோ பொறுமையோடு இருந்திருக்கின்றார் அல்லாஹ் பொறுத்து கொண்டிருக்கின்றான் முஸ்லிம் சமூகம் குர்ஆனின் பக்கம் திசையத்திருப்போம் குர்ஆனை கேட்க தயார் இல்லை அமல் செய்ய தயார் அப்ப சகோதரர்களே அல்லாஹுடைய உதவி எப்படி இறங்கும் முன் சமூகம் சஹாபாக்களுடைய காலம் தாது எங்களுடைய காலம் தாது எங்களுடைய காலம் நமது முன்னோர்களின் காலம் முஸ்லிம்களிடம் நூற்றுக்கு நூறு வீதம் இந்த குருவான் இருந்தது முஸ்லீம்களை கண்டு உலகம் பயந்து முஸ்லீம்களை கண்டு உலகம் பயந்தது இன்று ஐம்பது சட்சம் முஸ்லிம் நாடு இருக்கிறது ஆனால் உலகத்தில் மிக நசுக்கப்பட்ட ஒரு சமூகம் முஸ்லிம் சமூகம் ஒரே ஒரு காரணம் குர் எங்களை விட்டு சென்று விட்டு வேற சென்றுந்த காரணமு குர்ஆனை கையில் எடுக்க சொல்லுங்க சகோதர்களே வாழ்க்கையில பின்பற்ற சொல்லுங்க குர்ஆான எப்படி அல்லாட உதவி இறங்குதுன்றத பின்னால பாரு அல்லாஹ் சொல்றான் உங்களுக்கு இறக்கின இந்த குர் ஆன நான் மலைக்கு இறக்கி இருந்தாய் உங்களை விட எவ்வளோ கடினமான படை மலை என்பது சாதாரண படைப்பல்ல மலை ஜபல் மலையை பற்றி நாற்பத்தொரு இடங்கள்ல பேசியிருக்கிறார் ஆக சங்கிலி மலைகள் இருக்குது சைனாவில் ஐரோப்பாவில் அமெரிக்கா கனடாவுடைய போர்டர்களில் சங்கிலி மலை நூறு கிலோமீட்டர் நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் மலைகள் இருக்கு இந்த மலைக்கு இந்த குருவால் நான் நெறக்கி இருந்தால் அது ஸ்ரீலங்கால இருக்கிறது மலைகள் பதினெட்டு ஏறி போகிறோமே மகியங்கடையால் பெரும் மலை சிவனொளி பாத மலை மலை சஃபா மருவா மலை அவர்கள் தங்கியிருந்த ஹெரா கொகை மலை நபியவர்கள் தங்கியிருந்த சவுர் கொகை மலை அவர்கள் அரபாவிலே ஏறியது ஜபலு ரஹ்மா மலை உலகத்தில் முதல் முதலாக படைக்கப்பட்டது ஜபலு அபி குபை என்ற மலை மக்காக இருக்கிறது நபி அவர்கள் நபியை பார்த்து சந்தோஷம் அடைந்த மலை ஒஹது மலை சொர்க்கத்தில் இருக்கும் மலை ஒஹது மலை சகோதரர்களே உலகத்தில் எத்தனை ஆயிரம் மலைகள் இருக்கிறது ஒரு மலைக்கு ஒரு ஆயத்து வீதம் நான் இறக்கி இருந்தால் அல்லாஹ் சொல்கிற அல்லாஹ்ரானிலே சொல்கிறான் கருப்பு மலை மாத்திரம் அல்ல வெள்ளை மலைகள் இருக்கிறது உலகத்திலே வெள்ளை மலைகள் சிவப்பு மலை அதிலிருந்துதான் இரும்பு செம்பு எடுக்கக்கூடிய சிவப்பு மலைகள் உலகத்தில் இருக்கிறது கருத்த மலைகள் இருக்கிறது கீழே நெருப்பு இருக்கிறது அந்த மலைக்கு கீழ் இவ்வாறான பலதரப்பட்ட மலைகள் உலகத்தில் இருக்கிறது எந்த மலையாக இருந்தாலும் இந்த மலைகள் மீது என்னுடைய இறக்கப்பட்டால் அல்லாஹ் சொல்றார் அல்லாஹ் தேன் பூச்சியை பார்த்து பூச்சியே மலைகளில் போய் உண்ட வீடை தேர்ந்தெடு மலைகளில் வீட்டை தேர்ந்தெடுப்பது கொகை சூறாவிலே குரானிலே சூறத்துள் கஹப் என்று தனி சூறாவே இருக்கு என்றால் மலையில் உள்ள கொகை கஹுஃப் வாசிகள் கொகை வாசிகள் நூஹலை மகன் வாப்பாவிடம் சொன்னான் வெள்ளம் வரும் பொழுது பாப்பா நான் மலையில ஏறிக்கொள்ளுவேன் பாதுகாப்பு கிடைக்கும் பெரிய மலை இருந்தது அலை சலாத்துடைய காலத்தில் பலதரப்பட்ட மலைகள் சகோதரர்களே இந்த மலை அல்லாஹுடைய அச்சத்தால் விகிர் செய்கிறது ஹசரத் தவுத் அலை சலாத் மலைகளை பார்த்து சொல்லுவாங்க யாஜிபாலு ஐ பீ மாஹோ அப்பையுர் மலைகளே அல்லாட விக்கிரில இறங்குது தௌதலைசலாத்துக்கு முன்னால் மலைகளும் பறவைகளும் அல்லாஹுவை திக்கிர் செய்யும் உலகத்தில் உள்ள மலைகள் இருக்குது சுக்காக் என்ற மலை இருக்கிறது மக்காவிலே نبي قندي سلام السلام عليك يا رسول الله زكاك رب ان رمالي السلام باطي سلام سلم الله ان الله سبحانه انا الامانة على والأرض والجبال நாங்கள் இந்த அமானதத்தை வானம் பூமி மலைகளிடத்தில் ஒப்படைத்தோம் இந்த மலைகள் மறுத்து விட்டது யாருலா ஏலா இது எங்களுக்கு சொல்ல இயலாது ஆனால் மனிதன் ஆதமலை சலாம் பாரமடுத்தார் மலைகள் இருக்குது சகோதரர்களே அல்லாஹோ பயந்த மலைகள் மழை காலத்தில் மலை வடிச்சு கீழே விழுதே அப்படியே உருண்டு உருண்டு வருதே இது வந்து சும்மா விழுறதல்ல அல்லாஹ் பரவான்ல சொல்றார் وإن من الحجارة لما يتفجر منه الأنهار وإن منها لما يشقق فيخرج منه الماء وإن منها لما يهبط من خشية الله ملا تَنِّي تنيوارا மலை வடிச்சு கீழே விழுறதெல்லாம் நீங்க நினைக்காது இயற்கை என்று அல்லாஹுடைய பயத்தால் அல்லாஹுடைய அச்சத்தால் தான் இந்த மலை வெடிக்கு மலை வடிச்சு ஆறு ஓடுது அல்லாஹுடைய பயத்தால் தான் மலை வடிச்சு கீழே விழுது அவ்வளவு பயந்த ஒரு படைப்பு தான் மலைகள் அவ்வளவு பயந்த ஒரு படைப்பு தான் சகோதரர்களே மலைகள் இந்த அல்லா இந்த குருவான இறக்கி இருந்தா எங்களுக்கு சொல்லித்தாரா உங்களை விட உங்களோட கல்வ விட கடினமான இந்த மலைகளுக்கு நான் இந்த குருவான இறக்கி இருந்தா மனிதர்களே அல்லாஹுடைய பயத்தால் இந்த மலைகள் எல்லாம் தூள் தூளாக வெடித்து இந்த உதாரணத்தை மனிதர்களே உங்களுக்கு இந்த உதாரணத்தை சொல்றோம் ஏன் தெரியுமா நீங்கள் சிந்திப்பதற்காக கொஞ்சம் யோசி கல் இருதயம் மழ கல்ல விட கடினமாயிட்டா மழை கல்ல விட கடினமாயிட்டா மலைக்கு ஒரு ஆயத்திறக்கப்பட்டு இந்த மழை வடிக்கும் என்றா ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தாறு இறக்கப்பட்ட ஏ இன்னும் பயப்படாம வாழ்றேன் யோசிங்க அல்ல சொல் யோசி